ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம சாயோட அருளாலையும் வழிகாட்டுதலாலையும் நல்லபடியாக குரு சரித்திர கதைகளை நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாபாவோட அருளும் ஆசையும் நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். தொடர்ந்து நம்ம குரு சரித்திர கதைகளை தினந்தோறும் கேட்டுக்கிட்டே இருப்போம். அன்னன்னைக்கு பதிவை அன்னன்னைக்கு கேட்டுருங்க, சேர விடாதீங்க. அது ஒன்று தான் திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். நேற்றைய பதிவு பாகம் எட்டில் ஸ்ரீ பாத வல்லபர் அவங்களோட அம்மா அப்பா கிட்ட முறையாக அனுமதி வாங்கிட்டு சன்னியாசி வாழ்க்கையை மேற்கொண்டார். அவர் சன்னியாசம் பெற்று அவர் எங்கெங்கெல்லாம் போனார்? துவாரகை போனார், காசி போனார், பிருந்தாவனம் போனார், அப்புறம் பத்ரி முதலிய சேத்திரங்களை தரிசித்து விட்டு பிறகு கோகர்ண சேத்திரத்தை வந்தடைந்தார். இதை வந்து சித்த முனிவர் நாமதாரகன்ட்ட வந்து சொல்கிறாரு. கடைசியாக எங்கே வந்து அடைந்தார்? கோகர்ண சேத்திரத்தை. இதை கேட்ட நாமதாரகன் சித்த முனிவர்கிட்ட ஒரு சில கேள்விகள்லாம் கேட்குறாரு. அதை தான் இந்த பாகம் ஒன்பதில் வந்து பார்க்க போகிறோம். நாமதாரகன் என்ன கேட்குறாரு அப்படின்னா, சித்த முனிவரை பார்த்து, ஐயா, துவாரகை, காசி, கேதாராம், பத்ரி ஆகிய சேத்திரங்கள் புகழ்பெற்றவை. ஆகையால் ஸ்ரீ பாதர் அங்கு சென்றார். ஆனால் அவர் கோகர்ணத்திற்கு சென்றார் என்று சொன்னீர்களே, அந்த இடத்தின் முக்கியத்துவம் என்னவென்று கூறுங்கள் என்று சித்தமுனியை வேண்டினான். அதற்கு சித்தமுனிவர், முன்பு ராவணனின் சிவபக்தையான தாய் கைகசி சிவலோகம் பெற நினைத்து தினமும் ஒரு புது பொன் சிவலிங்கத்தை பூஜை செய்து கொண்டிருந்தாள். ஒரு நாள் அவளுக்கு புது சிவலிங்கம் கிடைக்க பெறாததால் மண்ணால் ஒரு சிவலிங்கத்தை செய்து பூஜை செய்து கொண்டு இருந்தாள். அந்த நேரம் அதை பார்த்த அங்கு வந்த ராவணன், ஏன் மண்ணால் செய்த சிவலிங்கத்தை பூஜை செய்கிறாய் என்று தன் தாயாரை பார்த்து, அம்மாவை பார்த்து கேட்கிறார் ராவணன். தினமும் ஒரு புது பொன் சிவலிங்கத்தை பூஜை செய்து வந்தால் சிவலோகம் பெறலாம். ஆனால் இன்று ஒரு புது பொன் சிவலிங்கம் கிடைக்கா கிடைக்கவில்லை. அதனால் மண்ணால் ஆன இந்த சிவலிங்கத்தை பூஜிக்கிறேன் என்று கூறினாள். அதற்கு ராவணன், ஏன் சிவலிங்கத்தை பூஜிக்க வேண்டும்? நான் என் பலத்தால் சிவனும் பார்வதியும் இருக்கும் அந்த சிவலோகத்தையே இங்கு கொண்டு வருகிறேன். இனிமேல் அந்த ஈசனையே பூஜிக்கலாம். இனிமேல் நீ வந்து சிவலிங்கத்தை வந்து பூஜை செய்ய தேவையில்ல, நான் சிவலோகத்தையே இங்கே கொண்டு வந்துடுறேன் என்னோட சக்தியால். நீங்கள் அதுக்கப்புறம் நேரடியாக ஈசனையே வந்து பூஜை செய்யலாம் அம்மா அப்படின்னு ராவணன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, நேரடியாக கிளம்பி கைலாய மலையை வந்து தூக்க வந்து முற்படுறாரு, முயற்சி செய்கிறாரு. எப்படி தூக்க முயற்சி பண்ணுறாரு? பத்து சிரங்களாலும் இருபது கரங்களாலும் கைலாய மலையை தூக்க முற்பட்டான். அதனால் மூன்று உலகங்களும் ஆட்டமிட தொடங்கின. இதை பார்த்த பார்வதி தேவி ஈசனிடம் என்ன இந்த விபரீதம் என்று கேட்டாள். இது ராவணனின் செயல் என்று கூறி கைலாய மலையை கீழே அழுத்தினார் சிவன். அந்த மலையின் கீழிருந்த ராவணனின் ரா அந்த மலைக்கு கீழே இருந்த ராவணன் என்ன பண்ணுறான், அந்த மலையில் மாட்டிக்கிட்டு நசுங்கிடுறான். ஏன்னா சிவன் வந்து அந்த மலையை வந்து அழுத்துறார் தன்னோட காலால். உடனே ஈசனை பக்தியுடன் நினைத்து அந்த பக்தியினால் எப்படியோ வெளியே வந்து தன் சிரத்தை வெட்டி வீணையாக செய்து ஒரு தோலை வீணை வீணையின் தண்டமாக செய்து தன் குடலின் வீணையின் கம்பி தன் குடலையே என்ன பண்ணுறாரு, வீணையின் கம்பிகளாக செய்து தூய்மையான பக்தியோடு இனிமையான ராகத்தோடு வேதத்தெல்லாம் சாம வேதத்தையெல்லாம் வந்து பாட ஆரம்பிக்கிறாரு. அந்த பக்தி கானத்திற்கு, அந்த பக்தி பாட்டிற்கு மனமுருகி ஈசன் ராவணனிடம் சென்று, நீ என்ன வரம் வேண்டி இப்படி பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறாய், கானம் செய்கிறாய் என்று சொல், அந்த வரம் தருகிறேன் என்றார். உங்கள் தயவினால் எனக்கு எந்த குறையும் இல்லை. அந்த பிரம்மரே எனது ஜோதிடர், யமன் என் சேவகன், லட்சுமி என் வீட்டில் வாசம் செய்கிறாள், சகல தேவதைகள் என் சேவகர்கள். அப்படிப்பட்ட என்னால் முடியாதது எதுவும் இல்லை. ஆனால் நித்தமும் உங்களை சேவிக்கும் என் தாயின் விருப்பம் நிறைவேற உங்களுடன் இந்த கைலாயத்தை என் இலங்கைக்கு கொண்டு செல்ல வந்திருக்கிறேன். ஆகையால் நீங்கள் கைலாயத்துடன் என் நகருக்கு வர வேண்டும் என்று ஈசனை நோக்கி சொல்கிறான், வரம் கேட்கிறான். இந்த கைலாயத்தோட சிவபெருமானே நீங்கள் இலங்கைக்கு வந்துடுங்க, எங்கள் அம்மா உங்களை தினமும் பூஜை செய்ய ஆசைப்படுறாங்க அப்படின்னு. இதுதான் என் கோரிக்கை என்று சொல்கிறான். அதை நிறைவேற்றுங்கள் என்றும் கேட்கிறான். அதற்கு ஈசன் சொல்கிறார், சிவன் சொல்கிறாரு, ராவணா, இந்த கைலாயத்தை கொண்டு போய் நீ என்ன செய்வாய்? அதற்கு பதிலாக என் ஆத்மலிங்கத்தை உனக்கு தருகிறேன். இதனால் உன் இலங்கை கைலாயம் போல் பரி பிரசித்தமாகும். அது இந்த கை நான் உனக்கு ஆத்மலிங்கத்தை கொடுக்குறேன், இதை வந்து உன்னோட இலங்கையில் கொண்டு போய் வை. அதனால் கைலாயம் மாதிரியே உன்னோட இலங்கையும் மாறும். நீ என்னை போல் மகிமையுடையவன் ஆவாய் என்று கூறி ஆத்மலிங்கத்தை போகும் வழியில் எங்கும் வைக்காமல் நேராக உன் நகருக்கு, உன்னோட ஊருக்கு நீ வந்து கொண்டுட்டு போகணும், அங்கு போய் தான் நீ கீழே வைக்கணும் அப்படின்னு கூறி தன் ஆத்மலிங்கத்தை ராவணனிடம் தந்தார் ஈசன். அதை சந்தோஷத்துடன் பெற்றுக்கொண்ட ராவணன் ஈசனை வணங்கி இலங்கைக்கு பயணமானான். ஈசன் என்ன பண்றார்? சிவன் ஆத்மலிங்கத்தை கொடுக்குறாரு. கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் நீ போகிற வழியில் இந்த லிங்கத்தை எந்த காரணத்தை கொண்டும் கீழே வச்சிடக்கூடாது. பூமாதேவி தரையில் படுற மாதிரி நீ வந்து வைக்கக்கூடாது. நேராக கொண்டு போயிட்டு எங்கே பிரதிஷ்டை பண்ணணும், நீ எங்கே கொண்டுட்டு போயிட்டு இருக்க, உன்னோட இலங்கை, உன்னோட நாட்டுக்கு, உன்னோட ஊருக்கு நீ அங்கே போய் தான் பிரதிஷ்டை பண்ண பண்ணணும், அங்கே தான் கீழே வைக்கணும். போகிற வழியில் எந்த காரணத்திற்காகவும் இதை நீ கீழே வைக்காதேன்னு சொல்லி சிவபெருமான் ஆத்மலிங்கத்தை கொடுத்து விடுறாரு ராவணன் கிட்ட. இதை பார்த்த நாரதர், ஐயோ, ஈசன் இப்படி ஒரு காரியம் செய்து ராவணனுக்கு மேலும் சக்தியை கொடுத்தாரே என்று நினைத்து இந்திரனிடம் சென்று நடந்ததை கூறி இருவருமாக பிரம்மாவிடம் சென்று ஈசன் செய்ததை சொன்னார்கள். அவரும் ஏதும் செய்வது தெரியாமல் விஷ்ணுவிடம் சென்று நடந்ததை கூறினார்கள். ராவணன் ஆத்மலிங்கத்தை இலங்கையில் பிரதிஷ்டை செய்தால் அவனுக்கு வரும் சக்தியினால் உலகிற்கு நடக்க இருக்கும் கெடுதலை உணர்ந்து உடனே மகேசனிடம் சென்று, ஏன் இப்படி செய்தீர்கள்? ராவணன் பக்தியினால் செய்த கானத்திற்கு உவந்து அதை கொடுத்தேன் என்றான் ஈசன். அந்த நேரத்தில் இதனால் வரும் கேடுகளை, விளைவுகளை நான் சிந்தித்து பார்க்கவில்லை என்று கூறி எல்லோரும் விஷ்ணுவிடம் சென்று நடந்ததை சொல்லி எப்படியாவது நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டினார்கள். மகேசன் விஷ்ணு சிறிது நேரம் யோசித்து அந்த ஆத்மலிங்கம் ராவணனின் கை இலங்கைக்கு கொண்டு செல்வதற்கு முன், அந்த ஆத்மலிங்கம் இலங்கைக்கு கொண்டு செல்வதற்கு முன்னாடி வேறு எங்கேயாவது பிரதிஷ்டை செய்து விட்டால் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. சிவன் சொன்ன மாதிரி, அதாவது அந்த ஆத்மலிங்கத்தை நேராக கொண்டு போய் சிவன் வந்து கையால் வந்து கொடுத்துருக்காரு. யார் கையில் கொடுத்துருக்காரு?
ராவணனோட கையில். அப்போ அந்த லிங்கம் ராவணனுக்கு சொந்தமானது. அதை வேற எங்கேயாவது வச்சுட்டா அந்த இடத்துக்கு சொந்தமானதாயிரும். அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு எடுக்க முடியாது. சிவனால் கொடுக்கப்பட்ட அந்த ஆத்மலிங்கம் ராவணனுக்குரியது. ராவணன் கையில் இருக்கிற வரைக்கும் ராவணனுக்குரியது. ராவணன் எங்கேயாவது வச்சிட்டானா எந்த இடத்துல வச்சானோ அந்த இடத்துக்கு சொந்தமானது. இல்லை வேற யார்ட்டையாவது கொடுத்துட்டானா அவங்களுக்கு சொந்தமானது. அதனால் ராவணனை வந்து அந்த லிங்கத்தை இலங்கைக்கு கொண்டு செல்வதற்கு முன் தடுத்து நிறுத்த வேணும். நம்ம என்ன பண்ணணும், போகிற வழியிலேயே அந்த ஆத்மலிங்கத்தை ராவணனின் மனநிலையை மாற்றி நம்ம எங்கேயாவது கீழே வச்சுக்கிற மாதிரி செஞ்சிடணும். கீழே வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டான் அப்படின்னா அவனால் எப்படி முயற்சி செய்தாலும் அதை வந்து எடுக்க முடியாது. அதனால் இந்த ஆபத்து நீங்கிரும் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு வந்து அவரோட யோசனையை வந்து சொல்கிறாரு. இதை தவிர வேறு வழியே கிடையாது. அந்த லிங்கத்தை, ஆத்மலிங்கத்தை போகிற வழியில் அவன் கொண்டுட்டு போக விடாமல் எங்கேயாவது பிரதிஷ்டை பண்ணி அவனை கீழே வச்சாகணும். இதுதான் ஒரே வழி. இந்த வழியை விட்டால் வேறு வழி கிடையாதுங்கிறத விஷ்ணு வந்து சொல்கிறாரு. திருமால் திருமால் என்ன பண்ணுறாரு, விஷ்ணு என்ன பண்ணுறாரு, கணேசனை அழைத்து, யாராவது ஒரு காரியம் ஆரம்பிக்கும் முன் உன்னை பூஜிப்பார்கள். ஆனால் ராவணன் அப்படி செய்யாமல் ஈசனை துதித்து ஆத்மலிங்கத்தை பெற்றுவிட்டான். ஆகையால் நீ சென்று அதை பூமியில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும். கணேசனை அழைத்து என்ன பண்றாரு, விநாயகர் அழைத்து, பிள்ளையாரே விநாயகரே, யாராவது ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி உன்னை வந்து பூஜை செய்யணும். அப்படி பூஜை செய்யாமல் ராவணன் என்ன பண்ணிட்டான், ஈசனை அழைத்து ஆத்மலிங்கத்தை பெற்றுவிட்டான். ஆகையால் நீ அதை சென்று அதை பூமியில் பிரதிஷ்டை செய்ய வேணும். அதனால் உன்னை பூஜை செய்யாமல் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை முழுமை அடையக்கூடாது. அது உன்னோட பொறுப்பு. நீ என்ன பண்ணு, அங்கே போயிட்டு போகிற வழியிலே அவனை தடுத்து நிப்பாட்டி ஏதாவது செய்து அந்த ஆத்மலிங்கத்தை கீழே வைக்க வச்சிரு அப்படிங்கிற மாதிரி கணேசன்ட்ட திருமால் வந்து சொல்கிறாரு. அதற்கு ஒரே வழி, ராவணன் இலங்கைக்கு செல்வதற்குள் அவனிடம் ஒரு பாலகன் போல் நீ செல், ஒரு குழந்தை மாதிரி, ஒரு பையன் மாதிரி நீ போ. அதற்குள் நான் சூரியனை மறைய செய்கிறேன். நீ அப்படி போகிறதுக்கு முன்னாடி போகிற வேலையில் நான் என்ன பண்ணுறேன், சூரியனை வந்து மறைய செய்கிறேன். அந்த நேரத்தில் நாரதர் வந்து ராவணனை போய் பார்ப்பார். ராவணன்ட்ட குதர்க்கமாக பேசி லிங்கத்தை உன்னிடம் கொடுக்கும்படி செய்வார். அதை நீ பூமியில் பிரதிஷ்டை, அதை வந்து நீ என்ன பண்ணு, பூமியில் வச்சுடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
இதற்குள் முதலில் சென்ற நாரதர் ராவணனை பார்த்து, நீ எங்கு இருந்து வந்து கொண்டிருக்கிறாய் ராவணா என்று கேட்கிறார். என்ன சமாச்சாரம், நீ எங்கே போயிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்னு பேச்சு கொடுக்கிறார் நாரதர். ராவணன் சொல்கிறாரு, நான் மகேசன் போயிட்டு இந்த ஆத்மலிங்கத்தெல்லாம் வாங்கிட்டு இலங்கைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு நடந்த கதையெல்லாம் வந்து பொறுமையாக வந்து நாரதர்கிட்ட ராவணன் வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் எதுவுமே தெரியாத மாதிரி நாரதரும் பொறுமையாக அந்த கதையெல்லாம் கேட்குறாரு. கேட்டு முடிச்சதுக்கப்புறம், இந்த ஆத்மலிங்கத்தின் கதை எனக்கு தெரியும். முன்னொரு காலத்தில் பயங்கரமான ஒரு மிருகத்தை கொன்று அதன் மூன்று கொம்புகளிலிருந்து மும்மூர்த்திகள் மூன்று லிங்கங்களை பெற்று கொண்டார்கள். இந்த லிங்கம்தான் அந்த லிங்கம். இதை எவனொருவன் பெற்று பூஜித்தால் அவன் ஈசனுக்கு சமமாவான். இந்த லிங்கத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் ராவணா. யாராவது ஒருவன் இந்த லிங்கத்தை வந்து பூஜை செய்தால் அவன் வந்து ஈசனுக்கே சமமாவான். அவன் இருப்பிடம் கைலாயத்திற்கு சமமாகும் அப்படின்னு ஆத்மலிங்கத்தோட சக்தியும் அதோட மகத்துவத்தையும் பற்றி சொல்கிறாரு. யாருக்கு? ராவணனுக்கு நாரதர் வந்து சொல்கிறாரு. இப்படி விவரித்து கொண்டிருக்கும் பொழுது ராவணன், நாரதா, லிங்கத்தின் வரலாறு பற்றியும் அதன் மகிமை பற்றியும் கேட்க எனக்கு நேரம் கிடையாது. நான் சீக்கிரமாக இலங்கைக்கு செல்ல வேண்டும் என்று கூறி நாரதர் சொல்றார் என்று சொல்றாரு. அதை கேட்ட நாரதர், ராவணா, சந்தியாவந்தனம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை செய்யாமல் செல்வது உன் போன்றோருக்கு நல்லது இல்லை. எனக்கு தெரிந்ததை கூறுகிறேன், பிறகு உன் விருப்பம். சூரியன் வந்து மறைய போகுது, மறையிற நேரம் இந்த நேரத்தில் இந்த மாலை பொழுதுல சந்தியாவந்தனம் வந்து செய்யணும். அதை செய்யாமல் விட்ட அப்படின்னா அது உன்னை போன்றோருக்கு வந்து நல்லது இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்ப்பா, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்ப்பா அப்படின்னு அவரோட மனதை வந்து குழப்புகிறார். பிறகு உன் விருப்பம் என்றார். அந்த சமயத்தில் கணேசன் பாலகன் போல் அந்த இடத்தில் தோன்றாரு. அவனிடம் சென்று, நீ யார் என்று உன் தாய் தந்தையர். அந்த நேரமாக பார்த்து கணேசன் விநாயகர் என்ன பண்ணுறாரு, அந்த வழியாக நடந்து வராரு. ஏதோ அவராகவே ஏதோ எதிர்ச்சியாக நடந்து வர மாதிரி ஒரு குழந்தை மாதிரி நடந்து வராரு. அப்போ நடந்து வரும்போது ராவணன் வந்து பார்க்குறான், என்னடா சம்மந்தமே இல்லாமல் ஒரு பையன் இங்கே நடந்து வரானே அப்படின்னு. நீ யார், உன் ப உன் பேர் என்ன, உன் தாய் யார், தந்தை யார், இதெல்லாம் வந்து கேட்குறாரு ராவணன் வந்து விநாயகர்கிட்ட. ஆனால் விநாயகர் வந்து ஒரு குழந்தை மாதிரி போயிட்டுருக்காரு, பையன் மாதிரி. அதுக்கு விநாயகர் சொல்கிறாரு, என்னோட பேர் வந்து உமா, நான் வந்து மகேசனின் மகன். உன்னை பார்த்தால் எனக்கு பயமா, என்னோட அப்பா பேர் வந்து மகேசன், உன்னை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது, நான் செல்கிறேன் என்றான். அதற்கு ராவணன் சொல்கிறான், குழந்தாய் பையனே, நீ வந்து பயப்படாத, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். அந்த பையனை பார்த்து ஒரு உதவி கேட்குறான். நான் சந்தியாவந்தனம் முடித்து வரும் வரை இந்த லிங்கத்தை பூமியில் வைக்காமல் நான் வந்து சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் இந்த லிங்கத்தை உன்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன்ப்பா, நீ பூமியில் வைக்காமல் இதை கையில் வைத்து கொண்டு இருக்க வேண்டும். இதை நீ செய்தால் உனக்கு பொன் ஒளி வீசும். இதை நீ செஞ்ச போனால் உனக்கு பொன் ஒளி வீசும் இலங்கையை காண்பிக்கிறேன். உனக்கு இஷ்டமானால் நீ அங்கு தங்கலாம். நான் இதை செஞ்சேன்னா இலங்கையவே நான் முழுவதுமாக சுற்றி காமிக்கிறேன், உன்னை இஷ்டம்னா இலங்கையில் கூட தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து விநாயகர் அந்த பாலகன் சொல்கிறாரு, நான் வரல, அங்கே அரக்கர்கள்லாம் இருப்பாங்க, அதாவது மனிதர்கள்லாம் பெருசு பெருசாக இருப்பாங்க, எனக்கு அதனால் வந்து இலங்கையினாலே எனக்கு வந்து பயம், நான் வந்து வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுவும் இன்றி மிகவும் வலுவாக இருக்கும் இந்த லிங்கத்தை வெகு நேரம் என்னால் தாங்கி சுமக்கவும் முடியாது, எனக்கு இலங்கைக்கு வரத்துக்கு இஷ்டமும் இல்லை, அதே நேரத்தில் இந்த லிங்கம் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும் போல், அதனால் என்னால் ரொம்ப நேரம் தூக்கிக்கிட்டு நிற்கவும் முடியாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. என்னை விட்டுவிடு, நான் செல்கிறேன் என்றார் அந்த பாலகன். உடனே ராவணன் அந்த குழந்தையிடம், அந்த பையன்கிட்ட வந்து வேண்டி கேட்டுக்கிறார், மன்றாடி கேட்டுக்கிறாரு, கொஞ்ச நேரம் மட்டும் பொறுத்துக்கப்பா, நான் சீக்கிரமாக சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த பாலகனை கொஞ்சம் சம்மதிக்க வச்சு கொடுத்துட்டு போகிறாரு. என்னால் சுமக்க முடியாமல் நேரிடும் பொழுது மூன்று முறை உன்னை அழைப்பேன். அதற்கு அந்த பையன் சொல்கிறான், அந்த பாலகனாக அவதாரம் எடுத்து வந்திருக்க விநாயகர் சொல்கிறாரு அந்த பாலகன் ரூபத்தில், நீ என்கிட்ட கொடுத்துட்டு போ, நான் வச்சுக்கிறேன், ஆனால் வந்து லிங்கம் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குது, மூணு முறை வந்து உன்னை கூப்பிடுவேன், என்னால் தூக்க முடியல அப்படின்னா, நீ அப்படி மூணு முறையும் நான் கூப்பிட்டு நீ வரல அப்படின்னா நான் இந்த பூமியின் மேலே வந்து வச்சிடுவேன், அதுக்கப்புறம் நீ என்ன திட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட அந்த லிங்கத்தை வாங்குறாரு. ராவணன் சென்று சந்தியாவந்தனம் ஆரம்பித்த உடனே கணேசன் மூன்று முறை ராவணனை அழைத்தான். ஆனால் சந்தியாவந்தனம் முடிக்காததால் ராவணன் வரவில்லை. இதற்காகவே காத்து கொண்டிருந்த கணபதி, அந்த விநாயகர் என்ன பண்ணுறாரு, இதுக்குன்னே காத்துக்கிட்டு இருக்காரு, அவன் வரக்கூடாதுன்னு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இதற்காகவே காத்து கொண்டிருந்த கர்ப்ப கணபதி சொர்க்கத்திலிருந்த தேவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கையில் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தியானித்து அந்த லிங்கத்தை பூமியில் ஸ்தாபித்தான். தேவர்களெல்லாம் பூமாலை பொழிந்தார்கள்.
தேவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, தரையில் விநாயகர் அந்த லிங்கத்தை வச்சோன்னா பூமழை பொழியிறாங்க. பிறகு வந்த ராவணன் இதை பார்த்து ஸ்ரீ கணபதி மேல் கோபம் கொண்டு அடிக்க சென்றான். இதை பார்த்த கணபதி என் அப்பாவிடம் சொல்வேன் என்று சொல்லி ஓடிவிட்டான். உடனே அந்த பையன் என்ன பண்ணுறான், இரு இரு எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து ஓடிட்டார். அதாவது விநாயகர் வந்து ஓடி போயிட்டார் அந்த இடத்த விட்டு. ராவணன் தனது இருபது கைகளினால் மிக பலத்துடன் அந்த லிங்கத்தை பெயர்க்க முற்பட்டான். ஆனால் பூமி அதிர்ந்ததே தவிர லிங்கம் சிறிதளவும் கூட நகரவில்லை. மிக பலத்துடன் ராவணன் பெயர்க்க முற்பட்டும் வராததால் சிவலிங்கம் மகாபலேஸ்வரர் என்று பெயர் பெற்றது. அதனால் அந்த சிவலிங்கம் ரொம்ப பலம் கொண்டு அந்த ஆத்மலிங்கத்தை எடுக்க முற் முற்பட்டு அந்த லிங்கம் கையில் வராததுனால அந்த லிங்கத்துக்கு மற்றொரு பெயரும் வந்தது, மகாபலேஸ்வரர் என்ற பெயரும் ஆத்மலிங்கத்துக்கு வந்து வந்தது. கோகர்ண சேத்திரத்தில் இருக்கும் அந்த லிங்கம். போன முறை வந்து குரு சரித்திரம் படிக்கும் போதே சொல்லியிருந்தேன், நம்ம வந்து கோகர்ண சேத்திரம் போகலான்னு. ஆனால் போக முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த முறை கண்டிப்பாக நம்ம கோகர்ண சேத்திரம் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் போவோம். இந்த வருஷங்கிறத விட குரு சரித்திரம் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம கண்டிப்பாக கோகர்ண சேத்திரம் போக போகிறோம். ராவணனின் கைகளினால் ஏற்பட்ட அழுத்தத்தினால் பசுவின் காது போன்ற ரூபம் வந்தது. ராவணன் வந்து அந்த லிங்கத்தை ரொம்ப அழுத்தி பிடிச்சதுனால அந்த அழுத்தத்தினால் அந்த லிங்கத்துக்கு வந்து எப்படி அந்த உருவம் வந்து மாறி பசுவின் காது போன்ற ஒரு உருவமாக அந்த லிங்கமே வந்து மாறுது. ரொம்ப அழுத்தம் கொடுத்ததுனால அந்த லிங்கம் வந்து அதோட உருவம் வந்து எப்படி ஆயிடுது, பசுவின் காது போன்ற ஒரு ரூபம் வந்துடுச்சு இந்த சேத்திரத்துக்கு. அதனால் கோகர்ண சேத்திரம், பசுவின் ரூபம் அந்த காது உருவம் வந்ததுனால கோகர்ண சேத்திரம் என்ற பெயரும் வந்தது. ராவணன் என்ன செய்வது என்று அறியாமல் தவம் செய்ய சென்று விட்டான். ஈஸ்வரன் தன் பரிவாரங்களுடன் அங்கு குடிக்கொண்டிருக்கிறார். ஆகையால் சகல தேவதைகளும் அங்கு வந்து மகேசனை பூஜிப்பார்கள் என்று சித்தர் நாமதாரகனுக்கு கூறினார். இதனால தான் கோகர்ண சேத்திரம் வந்து இவ்வளவு புனிதமானது. ஈசனே வாசம் செய்கிற அந்த கோகர்ண சேத்திரத்தில் சகல தேவதைகளும் சிவனை பூஜிப்பார்கள். அந்த ஒரு காரணத்தால் தான் கடைசியாக அவர் ஸ்ரீ பாதவல்லபர் எங்கு சென்று அடைகிறார், கோகர்ண சேத்திரத்தை வந்து அடைகிறார் அப்படிங்கிற முழு விளக்க கதையையும் நாமதாரகனுக்கு சித்த முனிவர் வந்து கூறுறாரு. இதோட பாகம் ஒன்பது முடிவடையுது. நாளைக்கு பாகம் பத்து குரு சரித்திரத்தில் சந்திக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.